காவல்துறை தலைவர் அலுவலகத்திலேயே ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கப்பட்டது வந்து கடுமையாக கண்டிக்கத்தக்கது.
நீங்க சொன்ன மாதிரியே வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நடந்தது மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு நடந்தால் இதை இதற்கு யார் பொறுப்பேற்றது?
இதையெல்லாம் கேட்காத திருமாவளவனை நாம் அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்கிறோம். அதனால் அவர் வந்து நம்ம மேல கடுப்பாகி இரண்டு முறை இரண்டு மூன்று முறை என்னை கூலிப்படையை வைத்து என்னை கொலை செய்ய முயற்சித்தார்.
நூற்றுக்கணக்கானவர்கள் பார்த்து கொண்டிருக்கிற வேளையில இப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோல் தன்மை நிறைவேறுகிறதுனா இது சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்ததற்கு ஒரு எடுத்துக்காட்டு. கண்ணெதிரே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காங்க இவர்கள். எதற்கு காவல்துறை? தெருவுக்கு தெருவு வந்து விரட்ட போறான், நமக்கு தேவையில்லையா, இவனை கொன்று குவியுங்கள். எது ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய்து சிறையிலே அடைத்தது மிக அப்பட்டமான மோசமான, இதை விட ஒரு நிர்வாக சீர்கேட்டிற்கு உதாரணத்தை வேறு ஒன்றுமே சொல்ல முடியாது.
பறையர் சமூகத்துக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி என்ன செய்தார் என்ற ஒரு கேள்விக்குறி வருகிறது.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா காவல்துறை அலுவலகங்களையும் மூடிவிடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். செங்களத்தின் இன்றைய சிறப்பு விருந்தினர் நீதியின் குரல் நிறுவனரும் பாமகவின் மூத்த அரசியல் தலைவருமான மதிப்பிற்குரிய திரு சி ஆர் பாஸ்கர். வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வரி.
ரொம்ப மகிழ்ச்சி சார் உங்களை சந்திச்சதுல. நீங்க நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். கடந்த சில நாட்களாக வைரலான ஒரு சம்பவம், ஏர்போர்ட் மூர்த்தி டிஜிபி அலுவலகம் முன்னாடி புரட்சி பாரதம் நிறுவனர் ஏர்போர்ட் மூர்த்தி ஆப்போசிட்ல விசிக தொண்டர்கள், அந்த சம்பவம் உங்களுக்கு நல்லா தெரியும் சார். ஸோ அதோடைய மூல காரணம் என்ன, அடிப்படை என்ன சார், எதற்காக அந்த சம்பவம் நடந்தது சார்?
புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி ஒடுக்கப்பட்ட அந்த மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வரக்கூடிய ஒரு சீரிய அறிவுபூர்வமான நல்ல உழைப்பாளர். அதுல வந்து மாற்று கருத்துக்கள் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியுடன் நெருக்கமான உறவை கொண்டதோடு மட்டுமல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கைகளில் ஈர்ப்புடையவர். பாட்டாளி மக்கள் கட்சி தலித் மக்களுக்கு அரசியல் அதிகாரம் கொடுப்பதிலே அது காட்டிய ஆர்வத்தை பாராட்டி மகிழ்ந்தவர். அப்பேற்பட்ட பல மேடைகளிலே வந்து மருத்துவர் ஐயா, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இவர்கள் இருந்து கொண்டிருக்கிற மேடைகளிலே எல்லாம் ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய பேச்சு பிரமாதமா எடுபடும், அற்புதமா பேசுவாப்புல. அப்போ வந்து பாட்டாளி தோழர்கள்லாம் ஆர்ப்பரிப்பார்கள். ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய பேச்சை பார்த்தா பாட்டாளி தோழர்கள் ஆர்ப்பரிப்பார்கள். பாட்டாளி தோழர்கள் ஆர்ப்பரித்தாலே தெரியும், பாதி தமிழகம் ஆர்ப்பரிக்கிற மாதிரி தான். அப்போ எதிரிகளுக்கு கோபம் வரத்தானே செய்யும். அது மாதிரி சமீபத்தில் அருமை சகோதரர் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி மேடைகளிலும் அவர் முழக்கமிட்டார். ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய பெயர் பரவலாக பரவ ஆரம்பித்ததோடு மட்டுமல்லாமல் அவர் பேச்சு வந்து கவனத்தை ஈர்த்தது. குறிப்பாக தலித் மக்களை கொண்டு சென்று தவறான பாதைக்கு கொண்டு செல்லக்கூடாது என்கிற ஒரு கருத்தை அவர் விதைத்து வந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்துல கொண்டு போய் அந்த மக்களை அடகு வைப்பது, ஒரு சில இடங்களுக்காக அவர்களை இப்படி இந்த வகையிலே காட்டி கொடுப்பது அப்படின்ற மாதிரி கருத்துக்களை வைத்துக் கொண்டிருந்தார். அது நம்முடைய கருத்துக்கள் அல்ல, அது அவருடைய கருத்து. அதை அவர் ஓங்கி ஒலித்து வந்தார். அது நிச்சயமா இவங்களுக்கெல்லாம் வந்து சங்கடத்தை கொடுத்திருக்கலாம். அதே நேரத்துல இந்த வார்த்தை போர் தான் தமிழக அரசியலை பொறுத்தவரையிலே வார்த்தை போர் கூட அதை ஒரு ஒழுங்கா இருக்கணும், ஒரு ஒழுங்கா இருக்கணும், ஒரு கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். அதுதான் சமீப அதாவது திமுக மேடைகள்ல ஒரு காலகட்டத்துல வந்து மூன்றாம் தர பேச்சாளர்கள், இரண்டாம் தர பேச்சாளர், மூன்றாம் தர மூன்றாம் கட்ட பேச்சாளர்கள், மூன்றாம் தரமான பேச்சாளர்கள் எல்லாம் இருந்து இன்னைக்கு சில பேர் இருக்காங்க. அதே மாதிரி இப்போ அவங்க வாடகை வாயை வாடகை கூட எடுக்கிறாங்க திமுக தரப்புல, அது மாதிரி எடுக்கிறாங்க. இப்போ என்னடான்னா வன்முறை வாடகைக்கு எடுக்க ஆரம்பித்து இருக்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகளின் மூலமாக. இன்றைக்கு அந்த நான் அந்த காட்சியை நான் படத்துல பார்த்தேன். காவல்துறை தலைவர் அலுவலகத்திலேயே ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கப்பட்டது வந்து கடுமையாக கண்டிக்கத்தக்கது. அதுவும் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை ரெண்டு பேர் இருக்கிறாங்க அந்த இடத்துல, பாக்குறேன் நானு. அது மாத்திரமல்ல, ஊடக நண்பர்கள் இருக்கிறார்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் இருக்கிறார்கள், பத்திரிகை நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் முன்பாக ஓடி ஓடி அடிக்கிறார்கள். நான் உண்மையிலேயே ஏர்போர்ட் மூர்த்தியை பாராட்டுகிறேன். அத்தனை பேர் வருகிற பொழுது கூட சாமர்த்தியமா உண்மையிலேயே அந்தாலதான் வந்து சொல்லணும், ஒரு தலித் புலி அப்படின்னு சொல்லலாம். இறங்கி நின்று அத்தனை பேரையும் கொல்ல வந்தவர்கள் அத்தனை பேரையும் நின்று சமாளிச்ச ஏர்போர்ட் மூர்த்திக்கு நான் இப்போ ஒரு உண்மையிலேயே ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அது வந்து எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்னா, இவ்வளவு பேர் தாக்க வருகிறார்கள், அதுவும் வந்து கொலை முயற்சியோடு தாக்க வருகிறார்கள், கொன்று போட வேண்டும் என்று துடித்துக் கொண்டு வருகிறார்கள். அதுவும் பட்ட பகல்ல காவல்துறை தலைவர் அலுவலகம் முன்பா முன்பாக நூற்றுக்கணக்கானவர்கள் பார்த்து கொண்டிருக்கிற வேளையில இப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோல் தன்மை நிறைவேறுகிறதுனா இது சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்ததற்கு ஒரு எடுத்துக்காட்டு. திராவிட முன்னேற்ற கழக அரசு காவல்துறையை தன் கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்னு சொன்னா எதை தாண்டி போய் கொண்டிருக்க. அது மாத்திரமல்ல, எப்படி துடித்து கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளான ஏர்போர்ட் மூர்த்தியையே கைது செய்து சிறையிலே அடைத்திருக்கிற கொடுமை, அதுவும் காயம் பட்டிருக்கிறார், அதுவும் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவருக்கு பிபி ஷூட் ஆயிருக்கு, அவர் வந்து ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய நிலைமையில் இருக்கிறார். அவரை கொண்டு போய் மருத்துவமனையில பரிசோதனை போது மருத்துவர்கள் இதை சொல்லுகிறார்கள். அப்போ இவர் மீது என்ன குற்றச்சாட்டு? அதுவும் கொஞ்சம் கூட நாக்குல நரம்பு இல்லாம அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியை ஒளிபரப்புவது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒளி ஊடகங்கள் அத்தனையுமே ஒளிபரப்புதுன்னா அது பின்னாடி அவங்க என்ன கருதுகிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் தயவு நமக்கு தேவை, தேர்தலிலே இவர்கள் தயவு தேவை, இவர்கள் கூட்டணி விட்டு போய்விடக் கூடாது என்பதற்காக இவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை, எனக்கு திருமாவளவன் நண்பர் தான், அவர் ஒரு சிறந்த அறிவாளி தான், சிந்திக்கக்கூடியவர் தான். அவர் இம்மாதிரியான நிகழ்வுகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும், அவர் நல்வழி காட்ட வேண்டும். இப்படிப்பட்ட செயல்கள் விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடாது என்று சொல்ல வேண்டும். அதை தூண்டி விடுகிற அளவிலே இருக்க இருக்கிறது. இன்றைக்கு கொலைவெறி தாக்குதலிலே வந்தவர்களை பாதுகாக்கிற முகமாக திருமாவளவன் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதை விட திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏவல் காவல்துறையும் மிக மோசமாக இந்த செயலை அணுகி இருக்கிறது. இது ஒரு அப்பட்டமா தெரியுது. எது? ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய்து சிறையிலே அடைத்தது மிக அப்பட்டமான மோசமான, இதை விட ஒரு நிர்வாக சீர்கேட்டிற்கு உதாரணத்தை வேறு ஒன்றுமே சொல்ல முடியாது. வேற என்ன சொல்றது? இவ்வளவு மோசமான ஒரு அலங்கோல ஒரு அரசாங்க நிர்வாகம் வேற எங்கேயுமே ஒரு ஜனநாயக நாட்டுல இப்படி கொடூரமாக, இப்ப சமீபத்துலதான் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார்.
ம்
ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டது கண்டுபிடிப்பது அப்படின்னு போச்சு. ஆனால் எதிரிலேயே அதே ஒரு தலித் தலைவர் என்று சொல்லக்கூடிய புரட்சி தமிழக கட்சியினுடைய நிறுவன தலைவரை கண்ணெதிரே கொலை செய்ய வருகிறார்கள். ஆனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால் அவர் மீது வழக்கு போட்டு சிறையிலே அடைக்கிறார்கள். அதே பே இந்த பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, ஊடகவியலாளர் கேட்கிறாங்க, அவ்வளவு பேர் நாங்கெல்லாம் பார்த்தோம் சார், கண்ணால பார்த்தோம், ஏங்க இப்படி எல்லாம் கதை அளக்குறீங்க நீங்க, ஏன் மாத்தி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா அங்க பத்திரிகையாளர்கள் மீது சீறி பாயறாங்க.
ம்
பக்கத்துல அவங்க மூஞ்செல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கோபத்தை பாத்தீங்கன்னா என்னமோ பத்திரிகையாளர்களை வந்து இப்படிதான் கேட்கணும், நீங்க இப்படிதான் நாங்க பதில் சொல்லுவோம், நாங்க இப்படிதான் நாங்க கொண்டு போய் வந்து பெட்டிஷன் கொடுக்க போறோம், மனு கொடுக்க போறோம், அந்த அடிப்படையில நீங்க எல்லாம் பண்ணணும், நீ யாரு நீ யாரு நீ யாருன்னா இதெல்லாம் யாரு? முதல்ல நீங்க யாரு, நீங்க யாரு கேட்பதற்கு த நாதி இல்லை நினைக்கிறேன் அந்த தமிழகத்துல. இந்த தமிழகம் நாதியற்று போயிருக்கிறதா? அராஜகத்தினுடைய அலங்கோல உச்சத்துல வந்து தமிழகம் தள்ளப்படணும்னு சொல்லிட்டு ஏதாவது விதி இருக்குதா? யார் வந்த பிறகு நடக்குது எல்லாம்? நீங்க வந்த பிறகுதான் நடக்குது இது. இதே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர் ஸ்டாலின் அவர்கள் பட்ட பகல்ல பேரூராட்சி தலைவர் அவர், அவர் அலுவலகத்திலேயே கொலை முயற்சி செய்வதற்காக கும்பல் வருகிறது, தாக்கப்படுகிறார். ரெண்டு பேர் வந்து அருவாள் வெட்டுக்குள்ளப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொன்றன் பின் ஒன்றாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சம்பவங்கள். ஸ்டாலின் மயிலில் உயிர் தப்பியிருக்கிறார். ஏற்கனவே இதே மாதிரியான கொலை முயற்சி நடக்கிறது என்று பாதுகாப்பு கேட்டிருக்கிறார், அலட்சியப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இவர்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் என்று சொன்னால் சூடு சொர்ண இல்லாம பேச தெரியாம இவங்க வாய்க்கு வாடகை எடுக்கிறாங்க பாருங்க. இந்த இந்த யூடியூபர்ஸ் சொல்லிட்டு யூடியூபர்ல பல யூடியூபர் இவங்களுக்கு சாதகமா தான் இருந்திருக்கு. உங்களை நான் சொல்ல உங்களை சொல்ல விரும்பல. இதுல பல யூடியூபர்களை வாங்கி அவங்க மூலமா மிக கேவலமா எப்படி பேசணும். இப்போ ஒரு நம்ம ஒரு தலைவனை பிடிக்கலன்னா அது ஸ்டாலினால பேச முடியல, திமுகவினரால பேச முடியலன்னு சொன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா வேற ஒரு ஆளை வச்சு பேச வைக்கிறது. அதுவும் கடுமையா அவனே இவனே சூடு சொர்ண இருக்குதா, மானம் கெட்டவன், இந்த பையன் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு பேச வைக்கிறது. வேற யாருமே இல்லை. அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு. யாருக்கு?
இப்படி பேச வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு அவர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குதுன்னு சொன்னா அப்ப பின்னணியில இவர்கள் அரசியல் எப்படியாவது மீண்டும் ஆட்சியை பிடித்து விட வேண்டும். அந்த ஆட்சியை பிடிப்பதற்கு இவர்களுடைய தயவு தேவை. அந்த தயவு தேவை தேவை காரணமாக அவர் சொல்படி நடக்க வேண்டிய கட்டாயம். யாருன்னா சிரிக்க மாட்டான். இன்னைக்கு இதுல வெட்ட வெளிச்சமாக போது பாருங்க, ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய்து வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம். எல்லா தலைவர்களும் கண்டிக்கிறார்கள். கண்ணெதிரே நடந்த ஒரு சாட்சிக்கு கைது செய்யப்பட்டு சிறையிலே குண்டர் சட்டத்திலே அடைக்கப்பட வேண்டியவர்கள் இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்திக்கு குண்டர் சட்டத்தை ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம். யாரு? ஏர்போர்ட் மூர்த்திக்கு. ஏன்னா அவர் சின்னதா ஒரு கட்சி கத்தி வச்சு அங்க மிகப்பெரிய ராடை கொண்டாந்து தாக்க வர்றான், அடிக்க வர்றான், உதைக்க வர்றான், அவரை கொல்ல மண்டையை பொளந்திருப்பான். அந்த வீர தீரமா புலி மாதிரி பாஞ்சு இவர்களை விரட்டி அடிக்கலன்னு சொன்னா அன்னைக்கு இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் நடந்த சம்பவம் கண் எதிரில எல்லாரும் கண் முன்னாடியே ஏர்போர்ட் மூர்த்திக்கு நடந்திருக்கும். எவ்வளவு பெரிய படுபாதக செயல் பட்ட பகல்ல நடக்குது. இதையெல்லாம் நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆட்சியை நாம் தொடர வைக்க வேண்டும். அதைத்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த ஆட்சியை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி நடைபயணத்தை நூறு நாள் நடைபயணம் சொல்றாரு. அது அது நூலே வெளியிடுறாரு. இந்த அரசை பற்றிய நூலை வெளியிட்டு அராஜகத்தினுடைய உச்சி, ஊழலின் உச்சி, நிர்வாக சீர்கேடுகளுடைய உச்சி அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நூலை வெளியிட்டு நடைபயணம் சென்று கொண்டிருக்கிறார்.
பொதுவாக வந்து அண்ணன் திருமா வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, ஆரிய வந்தேரிகள், பார்ப்பனர்கள், பாம்பை கூட விட்டுடுங்க ஆனா பார்ப்பனர்களை விடாதீங்க, இந்த மாதிரி பாஜகவை எதிர்த்தே வந்து தொடர்ச்சியா குரல் கொடுத்துட்டு இருக்கும் பொழுது இவங்கெல்லாம் ஒரே சமூகம். நீங்க சொல்லக்கூடிய அண்ணன் ஜான் பாண்டியன், அண்ணன் திருமா, டாக்டர் கிருஷ்ணசுவாமி, ஏர்போர்ட் மூர்த்தி, இவங்கெல்லாம் ஒரே சமூகம். இவங்களுக்குள்ளேயே வந்து இவங்க வந்து வெட்டுறாங்க, குத்துறாங்க, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. நீங்க சொன்ன மாதிரியே வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி வந்து முன்னாடியே பாதுகாப்பு கேட்டிருக்காங்க. அப்ப காவல்துறை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரியே வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நடந்தது மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு நடந்தால் இதை இதற்கு யார் பொறுப்பேற்றுவது?
இல்லை, இது திட்டமிட்ட சதி. அதுக்கு இவங்க கதையை வைக்கிறாங்க. தொலை அதாவது தேநீர் கடையில அவங்க உட்கார்ந்து இருந்த மாதிரி அவங்கள தேடி வந்து இவர் அடிக்க போன மாதிரியும் இவர்கள் கதைகளை விடுகிறார்கள். அதுவும் குறிப்பா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஸ்டாலின் தாக்கப்பட்டதற்கு ஆதரவாக மனு கொடுக்க வந்த சட்டப்பேரவை உறுப்பினர் அருளை அருளுடன் வந்து அங்கே சந்திப்பதற்காகத்தான் வந்தார்.
உம்
யாரு? நம்முடைய ஏர்போர்ட் மூர்த்தி.
ஏர்போர்ட் மூர்த்தி.
அப்படி இருக்கிற பொழுது இந்த நிகழ்வு, இந்த சம்பவம் நடைபெறுகிறது. இதுல வந்து இவர் பேர் வாங்கிடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இது. என்னை பொறுத்தவரையில இது ஏர்போர்ட் மூர்த்தி விடுதலை சிறுத்தைகள் என்று நான் என்ன தோன்றவில்லை. இதன் பின்னணியிலே நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய கரங்கள், கைகள் இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். அதனாலேதான் இந்த சந்தர்ப்பத்தை எவ்வாறு பயன்படுத்தி இதுல தர்ம சங்கடத்தை விடுதலை சிறுத்தைகள் தான் மாட்டிக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் திமுகவையும் சேர்த்து மாட்டி கொண்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் தான் சொல்றேன் பாருங்க, திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகத்துக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு பெரிய சரிவை ஏற்படுத்த போகிறது என்று சொன்னால் இந்த சம்பவம் தான். இன்னைக்கு ஆறா தழும்பாக இது ஒவ்வொரு மக்கள் மத்தியிலும் மாறிவிட்டது. இன்னைக்கு சமூக ஊடகங்கள் இதை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிற எல்லா ஊடகங்களும் இதை பிரதிபலித்திருக்கின்றன. இதுல என்ன உண்மை நடந்த கண்ணுக்கு எதிராகவே நடந்து கொண்டிருக்கிறது.
நீங்க நீ எழுதி வச்சீங்க, வர சட்டமன்ற தொகுதியில் இவர்களும் சரி, இவர் கூட்டணி கட்சிகளும் சரி, இந்த ஒரு சம்பவத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமான சரிவை சந்திக்க போகிறார்களா இல்லையா என்று பாருங்க.
முன்னாள் டிஜிபி சங்கர் ஜிவால் அவங்களுடைய பதவிக்காலம் முடிந்து புதிதாக வெங்கட்ராமன் சார் வந்து பதவி ஏற்று இருக்கிறாங்க. பொறுப்பு டிஜிபியாக வந்திருக்காங்க. டிஜிபி அலுவலகம் முன்னாடி இது நடந்திருக்குது அப்படின்னா டிஜிபி அலுவலகம் அவங்களுடைய ரியாக்ஷன் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாங்க காவல்துறை தலைவர் அலுவலகம். அது வந்து நீங்க டிஜிபி எல்லாம் சம்பந்தப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லைங்க. இப்ப நான் வந்து அப்புறம் வந்து நீ பல பேர் சொல்லுவாங்க,
ஏன்னா உச்ச நீதிமன்ற வழிகாட்டுறதுக்கு எதிராக வந்துட்டு இன்னைக்கு பொறுப்பு டிஜிபின்றதை தமிழக அரசு உள்ள கொண்டு வந்திருக்காங்கன்றப்ப முன்னாள் மாநில தலைவர் பாஜக அண்ணாமலை அவங்க சொன்னாங்க இல்லையா, பெயர்ல அந்த பட்டியல்ல பத்து பெயர்கள் இருக்குது, அதுல தமிழக அரசு தமிழக முதலமைச்சர் தேர்வு செய்யாமல் அவருக்கு சாதகமான ஒரு பர்சன் வெங்கட்ராமனை வந்து எடுத்துட்டு வந்திருக்காரு என்ற ஒரு குற்றச்சாட்டும் அவர் முன்வைக்கிறாரு.
இல்ல உண்மைதான்.
சோ இந்த சம்பவத்தை இதையும் கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுமா சார்?
அண்ணா அது காவல்துறையில வந்து ஏற்கனவே பணியாற்றியவர் அண்ணாமலை அவர்கள், அவருக்கு நன்றாகவே தெரியும். இன்னைக்கு பட்டியல் நீண்டு கொண்டிருக்க கூட அந்த நீண்ட பட்டியலிருந்து ஒரு பொறுப்பு பொறுப்பு காவல்துறை தலைவரை போடுகிற அந்த நிகழ்வு என்பது வந்து திணிக்கப்பட்ட ஒன்றுதான். அது மட்டுமல்ல, வருகிற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஐந்து நாலு ஐந்து மாதங்கள் இருக்கிற நெருங்கி வரக்கூடிய தனக்கு தங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஆட்களை தேடி கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர் பொறுப்பேற்ற உடனே பாத்தீங்களா, உடனே இவரை கைது செய்திருக்கிறார்.
ம்
என்ன பொறுப்பேற்றிருக்கிறார்கள்? தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்களை இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு வெளிக்கொணர்ந்து அதை புத்தகமாகவே போட்டு, நேற்று கூட அந்த புத்தகத்தில எல்லாம் அதிமுகவினுடைய தலைவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள், எதிர்கட்சி தலைவரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஏன்னா அதை தீர ஆராய்ந்து பாருங்கள், இதை மக்களிடம் கொண்டு செல்லுங்கள் என்பதற்காகத்தான் சொல்கிறார்கள். இது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்கிற விதமாகத்தான் இன்றைக்கு இந்த படிப்பட்ட நிகழ்வுகள் இதை விட மோசமா நடக்கும் ஈஸ்வரி, நான் சொல்றேன் பாருங்க, இதை விட இந்த ஆட்சியிலே மோசம். இப்ப நம்ம பேசுறோம், நீங்க பேசுறீங்க அப்படின்ற கண்டுகொள்ள போறது இல்லை. இதை விட கொடுமையாக மோசமாக சிந்தித்து இதை விட மோசமான நிகழ்வுகள் அரங்கேற போகிறது. தெருவுக்கு தெருவு வந்து விரட்ட போறான். நமக்கு தேவையில்லையா, இவனை கொன்று குவியுங்கள், இந்த அரசு நமக்கு பாதகமாக சாதகமாக இருக்கிறது, இந்த அரசு கொல்லுபவனை விட்டுவிட்டு எவன் கொல்லப்பட போகிறானோ அவன் மீதுதான் வழக்கு போடும் என்கிற ஒரு நிலையை இவர்கள் உருவாக்க போகிறார்களா இல்லையா என்று பாருங்கள். அதனாலே இந்த உயிரை கையிலே பிடித்துக் கொண்டுதான் தலைவர்கள் வாழ வேண்டிய மிக மோசமான கட்டாயத்தில் இருக்கிறார்கள், நான் உட்பட. இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெறப் போகிறது. அதற்கு வெஞ்சாமரம் வீசுகிற அளவிற்குத்தான் இந்த ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இன்னும் வந்து ஒத்து ஊதுவதற்காகத்தான் இந்த காவல்துறையும் இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணெதிரே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எதற்கு காவல்துறை? காவல்துறையில அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில கருப்பாடுகள் தான் இருக்கும். ஒட்டுமொத்தமா இப்ப கருப்பாடுகளாவே இருக்கிறது என்று சொன்னால் அந்த காட்டி கொடுக்கிற தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்ளுகிற கூடிய இந்த ஆட்சிக்கு வந்து அடிவருடியாக இருக்கக்கூடிய இந்த சூழல் தான் இருக்குது. இன்னைக்கு பொதுமக்கள் காவல்துறையிலே சென்று புகார் கொடுத்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு நிவர்த்தியும் கிடையாது. அதுல என்ன ஆதாயம் இருக்கிறது என்று பார்க்கிறார்கள், இல்லை அலை கழிக்கிறார்கள். ஆகவே காவல்துறைகளை என்னை பொறுத்தவரையிலே சொல்கிறேன், ஒட்டுமொத்தமான திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா காவல்துறை அலுவலகங்களையும் மூடிவிடலாம்.
மூடிவிடலாம், தேவையில்லை. ஏன்னு சொன்னால் இது இந்த இந்த காவல்துறையாலே இந்த மக்களுக்கு அவருடைய குறைகளை நிவர்த்தி செய்து, ஏன்னா குற்றவாளியை விட்டுவிட்டு குற்றவாளியை விட்டுவிட்டு குற்றவாளி யார் யாரெல்லாம் அடையாளம் காட்டுகிறானோ அவர்களை கைது செய்து சிறையில அடைத்து காசுக்காக வேலை செய்கிறாயா இந்த காவல்துறை. அந்த மாதிரியான ஒரு நிலைமை மிக மிக மோசமாக இருக்கிறது இன்றைய சூழல்ல. இப்ப இந்த இதே போக்கு தொடரும் நீங்க எதிர்பார்க்கறீங்களா ஈஸ்வரி? இதே போக்கு தொடரணுமா சொல்லுங்க? தொடரணும்னா நீங்க அடுத்த ஆட்சி இவங்களே கொண்டு வந்து, அதுதான் நான் சொல்ல விரும்புறேன்.
சார், இப்ப வேங்கை வயல் பிரச்சனை நம்ம எடுத்துக்கலாம் சார், திரௌபதி அம்மன் கோவில் பிரச்சனை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்குது. சோ அதற்கெல்லாம் வந்து குரல் கொடுக்காமல் தொடர்ச்சியாக அண்ணன் திருமாவை குறித்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசினார் என்பதற்காகவே இந்த தாக்குதல் நடந்திருக்குது அப்படின்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து இதை தவிர்த்திருக்கலாமோ? நீங்க எப்படி பாக்குறீங்களா சார்?
என்னங்க தவிர்க்கிறது? இது திடீர் தாக்குதலுங்க, கொலைவெறி தாக்குதல்.
இல்ல, அவங்களுடைய குற்றச்சாட்டு அதுதான், அண்ணன் திருமா பற்றி நீ பேசாத, அதைத்தான் அவங்க அவங்க முன் வைக்கிறாங்க. அப்ப பறையர் சமூகத்தை வந்து நீங்க டிஎம்கேல அடகு வைத்துட்டீங்க அப்படின்னா அதற்கு பறையர் சமூகத்துக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி என்ன செய்தார் என்ற ஒரு கேள்விக்குறி வருது.
இல்ல இல்ல ஆரம்பத்தில இருந்து அவர் நிறைய அந்த மக்களுக்காக பேசி வருகிறார், உழைத்து வருகிறார், நன்றாக. அதெல்லாம் அதாவது இவன் இதை தராசுல வச்சா எடை போட முடியும். பாருங்க, இந்த தராசு மாதிரி வச்சா எடை போட முடியும். உங்களெல்லாம் எடை போட முடியாதுங்க. அவரவர்கள் பிரச்சனைகள் வருகிற பொழுது அவரவர்கள் சொல்ல, தலித்து மக்களுக்கு நீ மட்டும் குரல் கொடுக்க, நாங்களும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்கிற குரலை விட உங்க குரல் அதிகமா நான் வேணா சவால் விடுறேன். பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு அவர்கள் தலித்துக்கு ஆதரவாக அவர்கள் நிர்வாகத்திலே கொண்டு வந்து, அவர்கள் அமைச்சரவையிலே கொண்டு வந்து, அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போல விடுதலை சிறுத்தைகள் மாற்றி இருக்கிறதா, இல்லது வேற மற்ற கட்சிகள் மாற்றி மாற்றி இருக்கிறதா? சவால் விட்டு சொல்றேன். தலித் மக்கள் மீது பாசமும் அக்கறையும் கொண்டு அவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற சமூக அநீதி என்று சொன்னால் குரல் கொடுக்கக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இப்ப நீ குரல் கொடுக்குறேன்னு சொன்னா நான் உனக்கு தடுக்க போறது கிடையாது. ஆனால் உங்களை விட அதிக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் நாங்கள். ஆனா நீங்க எங்க வேலையை பாயிறீங்க? நீங்க உங்க சமூக மக்களை பாதுகாப்பதே லட்சியமாக கொண்டு உருவாக்கப்பட்டது பாட்டாளி மக்கள் கட்சி. நீங்க எங்க ஜாதி கட்சியாக்கி எங்களை குறுக்க பாக்குறீங்க. நீங்க அதை பத்திலாம் நமக்கு கவலை கிடையாது. நம்முடைய பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கும், அவ்வளவுதான்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே வி ஈஸ்வர். நன்றி, வணக்கம்.